மையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். அதே ஊர் தானே வாங்கினேன், ஓரியூர் தானே, அதே ஊர் தான். எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா
எம்மா கட்டி காக்கும் வீர மகன், சொத்தும் புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுக்கும்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கத்து உசுர போல தான் நினப்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் முத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடர் நாடக நாடகம் ஒரு ஒரு இந்த மகன் ஓடுறானே.
ராதானே
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே. ஏ நாடக நாடகம் ஒன்னும் மாசன போது இந்த மகன் ஓடுறானே.
MKR.
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே. ஏதந்தானா தனானா தனதானானே நானே. ஏதந்தானா சுக்கு காப்பி தனநானே நானா. நான் வெட்டி வச்ச முங்கு குதம்ப கலண்டு கிடக்கலாம். நான் கட்டி காத்த என் தென்னை மரம் சாஞ்சு எங்கிட்டு தலை வச்சு அதனால டெச்சரில் படுத்த மாதிரி படுத்து கிடக்கு. யாரா மூலா புருஷமா
இது எப்படி பார்த்து இதுக்கு மேலே கட்டல
கடலாக இருந்துச்சே கூட்டம். இப்போ பாரு, அழிஞ்ச கம்மாயில் அரட்டால கச்சாயில் ஏவுற மாதிரி இருக்கும். முக்காடை போட்டு தொலைச்சிட்டேன். பனி லேசா குனி, என்ன பனி வருது ஏன்டா?
கடை போட்டு தொலைச்சிட்டேன்.
ஒரே வெள்ளத்தில் வச்சா ஒருத்தை மட்டும் உல வைக்கிறதுக்கு தீப்பெட்டி குடிக்கிறேன்னு அழுதானா.
சூப்பர்.
அந்த மாதிரி இவன் என்ன பனி இல்லை ஆவணி மாதம் பனின்னு சொன்னேன் பாடுறா. இவன் தாண்டா சம்சாரி மயன். யானை கதையா என்ன கத்திட்டு கிடந்தாங்களாடா. இவன் யாரா உள்ள ஏடிஎம்ல கையை விட்டு படுத்து கிடக்கேன். அருமையன்டா. இடியப்பம் இடியப்பம்னு கத்துனாங்களே ஒரு 70 பேர், அறுபத்த இல்லையோ. எந்த இருட்டுக்குள்ளே பயந்துக்கிட்டு நிற்கிறாங்களோ. பைக்கில் ஒரு நாள் எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறையோ. இதில் எத்தனை பேர் சாவியை தொலைச்சி விட்டு வேறு வண்டி எடுத்துகிட்டு போனையோ.
என்னை பார்க்கும்போது எங்கள் அப்பைங்களுக்கு பூரா ஏதோ கேரளாவுக்கு ஆட்டுப்புழுக்கு ஏற்றுற மாதிரி தெரியுமே. எங்கள் அப்பா
சொல்லுப்பா சொல்லுப்பா.
அப்பா வேறு நம்பிராஜன்.
சரி
சீட் எடுக்கிறியா?
சொல்லுப்பா, எடுக்கிறேன்.
அம்மா வேறு நங்கை மோகினி.
அதுவும் சரி.
7 பிள்ளையே பத்துச்சு எங்கள் அம்மா.
சரி சரி, வேற வேலையே இல்லடா உங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு.
ஏன் 2 பேர்த்துக்கு வேணா யூரியா கம்பெனியில் வேலை கொடுத்தாரியா?
இல்லைண்ணே, 7 பிள்ளைய பெற்றிருக்காங்களே, அதுதான் எப்படிண்ணே
அவங்க பெத்தாங்க, அவங்க ரத்த ஓட்டம்.
பல்லு வதக்குன்னு பெற்றிருக்காங்களேண்ணே,
8வது பிள்ளைக்கு எங்கள் அப்பா முயற்சி பண்ணார்.
மறுபடியும் வேறயா?
எங்கள் அம்மா கர்ப்ப பையில இடம் இல்லைன்னு பூச்சி மருந்து பைய கொடுத்துச்சு.
அதில் ஏதாச்சும்?
அதில் போய் எறும்பு அடிக்காமல் பொத்திட்டு போகிறது கிடந்தேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை தம்பி.
அண்ணே
எனக்கு ஒரு உதவி செய்ப்பா, எப்படியாவது சாணுப்பா.
என்னண்ணே உதவி பண்ணணும்? இந்த தாண்டேன்,
இங்கிட்டு வானே, நான் மைக் எடுக்கிறேன் வாங்க.
நான் வரேனே, நான் வரேனே. அண்ணே
எனக்கு ஒரு உதவி செய்கிறியா?
என்னங்கண்ணே உங்களுக்கு உதவி பண்ணணும்?
அண்ணேன்னு பார்க்காம மண்டி ஓடுறியா
இல்லை அண்ணே ஆசீர்வாதம் வாங்க சொல்லுது.
தம்பி?
அண்ணே
இந்த உலகத்திலே உடம்பு கனத்தை எவனும் கலப்பை பிடிச்சி உழுக மாட்டேன். ஏன்னா மாடு 3 சாலு போயிடறேன், அவன் பற்றியும் வரப்ப ஓட்டியே இறங்குவேன். ஐயா
ஐயா
உன்னை பார்க்கும்போது எனக்கு இளவட்ட கல்லை தூக்குற ஆள் மாதிரி இருக்க. ஆனால் எனக்கு தானே தெரியும் 2 கிலோ தூக்க முடியாதுன்னு. ஏன்னா உலகத்தில் மடுவு கனத்தவனும் உடம்பு கலத்தவனும் எங்கனையும் அவளை சீக்கிரம் திருட மாட்டாங்க. ஏன்னா விரட்டுனா ஓட முடியாது. சுற்றி சுற்றி அதே வீட்டில் வந்து நீச்சல் தண்ணி எப்பயும் மாட்டிக்கிருவேன். ஐயா ஐயா, கரடி தாத்து விற்க வந்த கருக்குழச்ச முண்டை,
சொல்ற
எனக்கு ஒரு உதவி செய்டா.
எத்தனை வாட்டிடா உதவி உதவினே கேட்ப, சொல்லி தொலைடா.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
என்னன்னே சொல்ற?
காம் கர்த்தாகே கப்ளிங் லேதுகே.
உனக்கு இந்த நிலைமை வரும் நான் நினைக்கவே இல்லை. என்ன
ஏன் நீ அதோட பெட்டு போட பார்க்குறியா?
அதை தாண்டா பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி கவலைப்படாதண்ணே, ஊருக்கெல்லாம் நல்லது பண்ண உனக்கு யாருன்னே பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னது.
ஏப்பா ஏலே வெண்ணமே என்ன சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன மறுபடியும் மறுபடியும் அழுகிற?
சரி கவலைப்படாதண்ணே, என் குடும்பத்தில் ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியானே?
ஆள் எப்படி இருக்கும்?
வேற யாரும் இல்லைண்ணே, என் தங்கச்சி தான்.
ஆள் எப்படிப்பா இருக்கும்?
ஆள் நல்லா உங்களுக்கு ஏற்ற பொண்ணு நல்லா இருக்கான்.
ஐயா சீக்கிரம் கொண்டு வாங்க. இந்த ஐயனார் வாசலில் தாலி கட்டிட்டு காலையில் களிச்சேரி கம்மாயில் நீர்மலைக்கு போகணும்.
என்னது
நீர் விழாவை போகணும்டா, முனியாண்டி கோயில் அங்கிட்டு தான் இருக்கு, போடா.
என்ன மச்சான் கல்யாணம்?
தம்பி அழகு விட்ட பிள்ளை நீ கூட்டு வரணும்.
மச்சான்
இந்த ஓரியூர் பொம்பளை அழுகு ஊரம் கரம்பைய வாயில் அடிச்சுக்கிட்டு அழுகணும்.
கரம உருண்டு பிறண்டு அழகுங்க. என் தங்கச்சி அவ்வளோ அழகுங்கிறேன்னா கூட்டு வரேன் தான் வரேன்.
கூட்டு வாப்பா. பொண்ணு கூப்பிட போகிறானா, டிராக்டர் கூப்பிட போகிறானா? ஐயனாரே, உன் ஆலயத்துக்கு வந்து எனக்கு திருப்பூட்டுறியப்பா, அரும்பு குறையக்கூடாது. 18ஆம் படி கருப்பு டா, அரும்பு குறையக்கூடாதுடா. எடுத்தெறிஞ்ச ஈட்டியும் அள்ளி கொடுத்த சாம்பலும் வீண் போகக்கூடாது.
மச்சான்
இருப்பா, கொஞ்ச நேரம் அருள் பிடிச்சி ஆடிக்கிட்டு இருக்கேன்டா.
ஐயோ பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாடியே மச்சான் சாமி வந்துருச்சு. யாருப்பா வந்திருக்கு?
18ஆம் படி கருப்பு.
யாருப்பா வந்திருக்கிறது?
என்னப்பா, நான் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, நான் தான் பிள்ளையார்.
யாருப்பா வந்திருக்கிறது? இருமா மூடு வருது அண்ணனுக்கு.
என்ன அண்ணன் தங்கச்சியே புலகுறாங்க.
இல்லை மச்சான்,
முறகட்டவைய குடும்பத்தில் மொச்ச பயிர் விதைக்கிட்டு கிடந்தாங்களாம்.
இல்லை மச்சான், நீங்கள் ரொம்ப அமுக்காத ஒரு மாதிரி இருக்கு அண்ணனுக்கு.
புள்ளருக்க போகையில கண்ணி
உள்ள நுண்ணி தண்ணியில
என்ன வாடுது கீரை முண்டை?
அன்ன கிளி
மெதுவா தந்தி அடிச்சானே ஓம்.
ஏ மச்சானே
ஏம்பா தொண்டையால ரொம்ப தர ஆகுறாங்களா?
பூவே பொச்சோடுவா
ஏன் அதையும் கழட்டி போட்டு வா.
ஏ குஞ்சை தாளாட்டவா டண்டக்கு டண்டக்கு. அடியேண்டா இந்த
எனக்கு ஏற்கனவே
வேதத்துக்கு நீ இல்லைன்னா எனக்கு நல்லாவே இல்லை.
ஏலே சீக்கிரம் திருவிழா போல்டேஜில் போய் சொல்றா, பாடியை எரிக்காம கொண்டு வந்துட்ட.
மச்சான் அது என் தங்கச்சிங்க.
அரே
என் தங்கச்சி,
என்னடா சாணியில் விழுந்த பீ வண்டு மாதிரி இருக்கா தங்கச்சி?
என் தங்கச்சி சொப்புனா.
எங்கன்னா சப்புனா?
தீரா திருக்கி அறவேணும் நீ எனக்கு.
ஆத்தா ஐயோ ஆத்தா தாயி, முத அந்த தம்பட்ட மாடு தடத்தை மூடு, அது வேற குழம்புல வட்டு பிதுங்கினது மாதிரி.
என்ன அந்த ஆத்தா உருண்டு விழுந்துக்கிட்டு சிரிக்குதா?
ஏத்தா உங்க ஊர்ல 100 நாள் வேலைக்கு கூட்டு போறீங்களா? பதிகிற ஆளுக்கு வெட்டிருமே.
100 நாளை போனா பதிகிறதே நான் தானே. அண்ணே இந்த ஐயா யாருன்னு?
என்னடா அது ஐயாவா?
என்னது ஐயாவா?
இந்த ஐயா கடா குட்டி வாங்க வந்திருக்காரா?
தங்கச்சி.
பண்ருட்டி வாங்க வந்திருக்கேன்.
ஐயோ அவர் தாம்மா உன்னைய கல்யாணம் பண்ணிக்க போறாராம்.
நோ,
என்னடா தங்கம்?
நான் கூட இவரை கிடா குட்டி வாங்க வந்திருக்காருன்னு நினைச்சேன். இவரை போய் என்னை கல்யாணம் முடிக்க சொல்றேன்னு காசு கீசு வாங்கிட்டியா?
இல்லடா தங்கம், உன் அழகுக்கும் அறிவுக்கும் ஏத்த மாப்பிள்ளை இவர் தான்டா.
என் அழகுக்கு இவன் ஒரு மாப்பிள்ளையான மூஞ்சி.
அவன் வேணா செருப்பு அடிச்சு போடுவேன். எல்லாம் முகத்தை பாருங்கய்யா, சாணியில் இருந்த நட்டுவாக்காளிமா
என் அழகுக்கு இந்த ஐயா ஒரு மாப்பிள்ளையா?
ஐயான்னு சொல்லாதம்மா, சின்ன பையம்மா.
ஐயாவா?
அண்ணே படிக்கிற இடத்துல
உங்க தங்கச்சி ஏங்க டொர்ரி மூக்கு வடிச்சுக்கிட்டே இருக்கு.
ஒன்றும் இல்லை மச்சான்,
மரியாதையை சிந்திட்டு வாங்கடா, அரைஞ்சு வருவேன்டா.
கப்பைஸ் நிறைய வாங்கி சாப்பிட்டுருச்சுங்க தங்கச்சி.
அண்ணே படிக்கிற இடத்துல, அண்ணே படிக்கிற இடத்துல என்னை ஒரு பையன் விரும்புகிறானே.
கப்பை சாப்பிட்டுச்சா ஓ ஐஸை சாப்பிட்டுச்சாடா? இந்நேரம் வருஷம் திரும்பி இருக்குமே.
இல்லை இல்லை, என் தங்கச்சி விரும்பாது தெரியும்.
ஏன் சூம்புமா?
அண்ணே நான் மேரேஜ் பண்ணா படிப்பு முடிச்சுட்டு தானே மேரேஜ்.
ஹலோ ஹலோ அவுட்ரு போதுப்பா ஐயா.
சி இருமா, ஒரு மாதிரி அண்ணனுக்கு இருக்கு இல்ல
என்ன படிக்கிறாங்க?
MTS.
ஏன் போக முடியாது, பஸ்ஸு MTS PRP எல்ஆர்சின்னு.
அண்ணே உனக்கு ஏன் கொஞ்சம் மனசாட்சி இல்லையாண்ணே?
தங்கச்சி.
மூஞ்சிய பாருண்ணே, நல்லா கருவாடு தூக்கம் வந்து பூனை ஆட்டமா இருக்கியா
யாரு மூஞ்சி?
உங்க மூஞ்சி.
உங்கள் மூஞ்சியை போய் கண்ணாடியில் வாரு.
என் மூஞ்சிக்கு இருக்க அளவுக்கு எனக்கு உனக்கெல்லாம் யார் நாளைக்கு திருவாடனை பக்கம் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு போனா என்ன சொல்லுவாங்க? என்ன
கடை அடைச்சிருவாங்க.
என்னடா தங்கம்,
இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பையில புடிச்சு கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
யாரு கிளி?
அங்கே கையை வைக்காத
தம்பி மடுவு. இதில் யாரு கிளி யாரு குரங்கு?
My name is கிளி, நீ குரங்கு.
அவர் போ அறைய போகிறேன். அந்த மசுரை பாருங்கடா, வேப்பனில காய போட்டது மாதிரி இலை. இந்த கொடுமையாட ஆம்பளைகளுக்கு பூரா ஒரு
இருக்கு
தங்கச்சி.
70 நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பே.
அண்ணே உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி தானமா நடந்துக்குவேன்.
இலை முத நல்லா நடங்கடா கோணக்கால் முட்டையலா.
தங்கச்சி, மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கம்மா.
ஐயா இருங்க ஐயா, எனக்கு ஒரு 5 வருஷம் வாய்ப்பு கொடுங்க.
5 வருஷம் வருது, என் தங்கச்சி தாங்காதுங்க.
ஏ பொழப்பு பொழைச்சு கிடந்தா கட்டுறேன்டா. ஏன்டா அது அது என்னடா முனி ஓட்டம் மாதிரி ஏன்டா ஓடுக்கிட்டு? இது என்னடா சேனா மாதிரி? ஜெயா
அண்ணே அண்ணே
ஜெயா
அண்ணே, இந்த ஆளுகிட்ட ஒத்தையில விட்டுட்டு போயிட்டேன் அண்ணே. அண்ணே
தங்கச்சி என்னடா
ஏலே 70 வருஷம் ஆனாலும் உன்னை எவனும் தொட மாட்டேன் போடா. ஒத்தையில விட்டு போனா அப்படியே பெரிய தாள் நமிதா.
எனக்கு ஆம்பளை பார்த்தா பயமா இருக்கு.
யாரை பார்த்தா பயமா இருக்காது? யார் அந்த கிழவி?
நீ எனக்கு இளையதாரம். இளையதாரத்தை அந்த திருவிடானா பக்கத்தில் உள்ள ஊரா எங்கள் பொம்பளை ஆளுக இளையவடியா இளையவடியான்னு சொல்லும். இதுதான் உங்கள் அக்கா வயக்காட்டு தேவடியா.
அடி வய காட்டுக்கலாமாடி தேவடியா போவாங்க.
வயக்காடுக்குள்ள இருந்தால் வயக்காடு தேவையாண்டியா, பஸ் ஸ்டாண்டில் இருந்தால் பஸ் ஸ்டாண்ட் விட்டுக்கிட்டு மூக்கில் விட்டுட்டு ஆட்டி புரிய ஆட்டி.
இது என்ன பண்ண நட்டமா நிக்குது? ஏன் முக்கில் ஆட்டாத, நம்ம புருஷன் முக்கில் விட்டு ஆட்டு.
என்ன நம்ம புருஷன் என்னடி பங்கு ஓடிட்டு வர்ற?
ஏய் நீ தானே ஏன் புருஷனை ஒட்டிக்கிட்டு வந்திருக்க?
என்னைய பார்த்து நீ எல்லாம் வெக்கம் இல்லாம கேட்கிற.
ஏ நான் கட்டிக்கிட்டு வந்தவ, நீ ஒட்டிக்கிட்டு வந்தவடி.
யாரு ஓட்டுனவ?
நீ தான் ஒட்டினவ.
ஆமா சொல்லிக்கிருவோம் திருவாரூர்.
உனக்கு வேற புருஷனே கிடைக்கலையா?
உனக்கு புருஷன் கிடைக்கல.
ஏய் சண்டை போடாதடி.
ஏ போடா போடா விசாரிப்பாட.
ஆனா உனக்கு இப்படி டேஸ்ட் போக கூடாது, கீரை முண்டை மாதிரி இருக்கா ஒரு பொம்பளையா.
ஆமா நீயும் பெரிய அந்த மாதிரி இடிச்சு புடுங்குது அழகா பாரு. ஆமா ஏ ஆமா யார பார்த்தாலே வேலை போடி.
ஐயோ நீங்க பெரிய அப்படியே அளவு குஞ்சு. உன்னை தெரிஞ்ச நீ எல்லாம் என் கால் அளவுக்கு வருவியா?
ஆமா நீ ஏன் காலையில வருவியா?
என்ன கீழே சீனி இறக்கா தெரியுது?
போடா
ஒலிப்பா நான் ஆஃப் பண்ணிட்டு வாடாக்கிறேன் பாரு.
ஏண்டி லூசு முண்டை, அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுற உனக்கு வெக்கமால?
நீ புரிஞ்சுக்கிற போய் பனை மரத்துல ஏறு, நீ போஸ்ட் மரத்துல ஏறு.
உனக்கு புருஷன் இருக்க நீ போய் தென்னை மரத்துல ஏறு. போடி மிருதங்கார வச்சிருந்தவளே, போடி ஆளுக்கார
இருங்க கொஞ்சம் இருங்க, ஒரு பரிச்சாத்தையும் பேனாவை எடுத்துட்டு வரேன், மறந்துடுவேன்.
போடி தாளக்கார வச்சிருந்தவளே.
அங்க இருந்து வந்துட்டா என்னையும் பாரு, எவட்டி இதையும் பாருண்டு.
நீ எல்லாம் கொஞ்சம் அழகா இருந்தா உன் அப்படி இதை பிடிக்கவே முடியாது உனக்கெல்லாம்.
ஆமா, உன்னை கடையில ரொம்ப அளவுல குறைஞ்ச யாரு
ஏ மண்டை முடிய முத பாரு, செம்பட்ட முடிய வச்சுட்டு
வந்துட்டா. என்ன மைய வச்சு மருந்து வச்சியோ அடக்குள்ளியா அமைக்கு வச்சுட்டு வந்துட்டா.
என்னடி நீ
தங்கச்சி சப்புனா
ஏடா போட சப்புனா சொப்புனான்னு முந்தாண்டி பேர நான் அன்னைக்கே வேணாம் வேணாம் வேணாம்
தங்கச்சியை போய் சப்புனாலும் நீ ஒரு ஆள் தான் சொல்ற.
தங்கச்சி
வேணாம் விட்டேனே.
கொஞ்சம் மேலே ஏத்தி அடிச்சுக்க.
மாத்தி அடிச்சா அவன் நிலமதே.
என்ன கையை உள்ள வச்சுட்டு படுத்திருக்கான்?
அப்படியே மினுக்கிட்டு வந்துட்டான்.
கையை உள்ள வச்சுட்டு படுத்திருக்கான்.
சில்லற காசு என்றேன்.
அப்படியா?
ஓ, நீ கூட எண்ணி விட்டு வர்றியா?
ஒண்ணு வேணாம், நீ இதை மூடு முத.
இல்ல நீ ஒண்ணுதான் பத்து மினுக்கி மினுக்கிக்கிட்டு வந்துட்ட, மினுக்கிக்கிட்டு மினுக்கி.
தேவையில்லாம பேசாதடி. யாரும் சொல்ல போடி மேனா மினிக்கி.
அதான் இந்த வந்துட்டேன் இந்த வந்துட்டேன். என்கிட்ட வந்து என்கிட்ட வந்துருவேன்.
இன்னும் கொஞ்சம் மேல தூக்கி அடியேன்.
கடிக்கு மைய கடிக்கு.
ஓ, அவளை கடிச்சியா வேற கர்மத்தை.
ஏ கடிக்கு பையன் மட்டும் இல்ல, குடிக்கு பையன் குடி.
ஓ, அவள்கிட்ட வாங்கி குடிச்சியா நீனு?
தங்கச்சி
உடனே அதுல
பாவாடைக்கு பதிலாக ரேஷன் சேலையை கட்டிட்டு போறாரு.
ரொம்ப அடிச்சுக்காதடா தங்கச்சி.
இது முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் தூக்கி இருப்பேனே.
வா ஓம் பாவாடை.
மச்சான் ஏய் மச்சான், ஏன் மச்சான் என் தங்கச்சி கொட்டையிலே அடிச்சுக்கிச்சு?
தங்கச்சி.
ஒட்டையில இல்ல கட்டையில
மயிலாடும் பறையிலே நாங்க ஆடிருப்போம்.
பாராப்ல. மகிழாடும் பாறையில
பாறையில் நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி பொட்டலில மெடலு வாங்கியிருக்கோம்.
மதுரை மீனாட்சி பொட்டலில நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத
நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல. நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
அட மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம்.
மயிலாடும் பாறையில நாங்க மதுரை மீனாட்சி பொட்டலில மெடலு வாங்கியிருக்கோம். திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி போனேன். இவராணி போல நாட்டியமாடி இருந்தேன் நானே. பேரு நல்ல செம்மையில மனசு நல்லா வாங்கி வந்து பெரியவங்க கையில தான் பதக்கம் வேணா விட்டு வந்தேன். மயிலாடும் வரையில காடு இருக்கும். மதுரை மீனாட்சி பொட்டலில மெடல வாங்கியிருக்கும். ஆடும் குயிலு பார்த்தா பயிலு ஆகா ஒயிலு. இவ ஆடும் போது பாடும் போது அது ஒரு ஸ்டைலு. மேலோ தேனங்கொட்ட விழ தானே தேனங்கொட்ட விழ மேலோ தேனங்கொட்ட.
என் பொண்டாட்டி ஐயனா இருக்கு முடி இறக்கிட்டா வாடி திருவிடான போய் சந்திரன் வாங்கி தேப்போம்.
மணி ஆயிடுச்சுடா.
ஏன் இங்க தேய்க்கிறதுக்கு இடம் இல்லையா?
ஐயா மங்களகரமா இருக்கணும்.
அம்மா வணக்கம்மா.
இது ஒட்டு மதுரா
ராம்நாரம் மட்டுமே, ராம்நாதபுரம் மாவட்டமே பேசும்.
என்ன பேசு?
என்னது?
ஓரியூர்ல ராதாகிருஷ்ணன் என்ன வந்து மதுரை புடுங்கன்னு சொல்ல.
வீசுது வேற.
யாரு மசுர?
ஏட்ட மண்ட மதுரை.
ஆளோலாம் ஹாய்.
ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம். சின்ன சின்ன கிட்டிகளா செம்பருத்தி கூட்டங்களா சின்ன சின்ன கிட்டி.
சோ
அண்ணே ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பரவ வரட்டும்.
ஆமா
ஆலோலம் சோ என்ன
சோ
நீ எப்படி
நடக்குங்க?
நான் பின்னாடி ஆடு
ஏ எங்க உள்பாட காணோம்?
அம்மா, இந்த பிள்ளைக்கு மூக்குல தண்ணியா ஊத்துமா? கர்மம் பிடிச்ச முண்டை. என்னடி இது?
கருமத்தை கருமத்தை
ஏன் நீ பொம்பளையா
இன்னும் கூட
இந்த முடிய பாரு வீசி கிடக்குறது.
ஆம்பளையாடி?
தங்கச்சி சப்புனா
ஆனா வர வர உன் நிலைமையே இவ்வளவு மோசம். அம்மாடி, அடி லூசு முண்டை.
இங்கே வா ஓம் பாவாடை
மச்சான், என் தங்கச்சி மாசமா இருக்குங்க. என் தங்கச்சி வளகாப்பு கோயிலில் வச்சுக்கோமா, வீட்டில் வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டை சுத்தம் மட்டும் சொல்லி விடுறேன். ஏலே நீ கொஞ்சம் உள்ள வாவேன், அவ ஒரு மாதம். ஏலே அப்பே வேந்தாண்டாய் சிரிப்பு அடக்கமுள்ளவாரு.
அப்புறம் நீங்கள் எங்கே மச்சான் போனீங்க?
நான் தானே செக்யூரிட்டி.